மதிப்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த பதிவு கொஞ்சம் நல்லா கேளுங்க. அருமையான ஒரு குர்ஆன். இந்த குர்ஆனை என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவம்லாம் இதில் அப்படியே இருக்குது. அதே மாதிரி இந்த பகவத்கீதையெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ தெரியாது, இதையும் படித்து பாருங்கள். பல உண்மைகள் பல இதுகள் புரியும் உங்களுக்கு. எது எதை படித்தாலும் நாங்கள் அதில் நல்ல விஷயங்கள் நாங்கள் தேர்ந்தெடுங்க, எதையும் படிங்க. இஸ்லாமிய உறவுகளே, கண்ணியமானவர்களே, என்னுடைய இந்த பதிவை நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணாலும் பரவாயில்ல. எனக்கு நடந்த ஒரு அநியாயம், இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன். அதை நான் அன்றைக்கி கவலைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கார் அந்த இறைவன். என்ன விசேஷம் கேட்டால், இன்றைக்கி இஸ்லாமியர்லாம் இன்றைக்கி இஸ்லாமியர்களாக இல்லை, அதுதான் சொல்ல வாரேன். ஏன்னா அற்புதமான ஒரு இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தை யாருமே கடைப்பிடிக்கிறாங்க இல்லை. அதாவது அதிகாலை இல்லை, சுபோல தொழுறாங்க இல்லை, அது ஒரு பிரதான காரணம். அப்போ எனக்கு ஒரு அநியாயம் நடஞ்சு அதை சொல்கிறேன். நான் ஒரு கடை எடுத்திருந்தேன். அந்த கடையை வந்து எனக்கு கியூ பண்ணி நான் எண்பதாயிரம் கொடுத்துருந்தேன். அப்போ அவசரத்துக்கு அந்த கடையை வந்து அதை சீர்திருத்தம்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த சமயத்தை நான் கொடுத்தேன், நம்பிக்கையில் கொடுத்தேன். திருப்பி அந்த கடையை எனக்கு நான் கியூ பண்ணி எடுக்க போன இடத்துல அவர் சொன்னார், இன்னும் ஒரு மாதம் தாரேன்னு. திருப்பி நோக்க போனேன். திருப்பி சொன்னார், மூணு மாதம் டைம் கேட்டார். திருப்பி பரவாயில்ல சொல்லி எனக்கு ஆறு மாதம் டைம் கேட்டார். அதுவும் பரவாயில்ல சொல்லி ஒரு வருஷம் டைம் கேட்டு எனக்கு அந்த சல்லியை எனக்கு இழுத்து அடித்து கொடுத்தாரு. இத்தனைக்கும் அவர் வந்து மக்கா போன ஒரு ஆஜியார். அதாவது பேரை ஊரை சொல்ல விரும்பலை. இதை என்னைக்காவது அவர் பார்த்தா உணர்வார், நாங்கள் இதுக்கப்புறம் யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு. அவர் நான் தமிழனாக இருந்து என்னை ஏமாற்றிட்டார். ஒரு நல்ல மனிதனை என்னை பார்க்கலை, பார்த்துருந்தா என்னை ஏமாற்றிருக்க மாட்டேன். நானும் அதை ஏமாந்த மாதிரி நான் இறைவன்ட்டு பாரம் கொடுத்துட்டேன். இன்றைக்கி நல்லா இருக்கேன், நான் காணி பூமி வாங்கி நல்லா இருக்கிறேன். இஸ்லாமிய உறவுகளே, குர்ஆன் நல்ல ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தை சரியாக பின்பற்றுறீங்க இல்லைன்னு சொல்ல வரேன். சில உறவுகள் நோன்பு பிடிப்பாங்க, அதுவும் பார்த்தா தோசை கடையில் இருப்பாங்க. சுபோவில் தொழுகையில் நாலு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் ஜும்மா தொழுகையில் நாலாயிரம் பேர் இருப்பாங்க. இதுதான் இப்பெல்லாம் ஒரு சும்மா ஒரு சோபனைக்காக தான் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க ஒழிய உண்மையான மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறதுல நூற்றில் ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பத்து பேரும் நாளைக்கு பத்தாயிரம் பேராக மாறுங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமான இந்த குர்ஆன், இதை நல்லா படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கிறாங்க ஒழிய அதனுடைய அந்த நபிகளுடைய இதை பின்பற்றுறாங்க இல்லைன்னு நான் சொல்ல வாரேன். எனக்கு தேவையில்லாத விஷயம் நினைக்காங்க. ஏன்னா நான் வாழ்கிறதெல்லாம் இஸ்லாமிய மக்களோடையும் எல்லா மக்களோடையும் தான் வாழ்கிறேன். அந்த மக்கள் தவறு செய்கிற நேரம் எனக்கு நெஞ்சு துடிக்குது. ஏன்னா இவங்களை இப்படி மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும், இவங்க தப்பு செய்கிறாங்கன்னு எனக்கு பாவமாக இருக்குது. இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள்லாம் ஒன்றா சாப்பிட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த கொடுத்த சாப்பாடுக்கு நான் ஒரு மரியாதை செலுத்துறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு மனிதனும் இந்த சுபோ தொழுங்க. இப்போ இன்றைக்கி தொழுகாதனால தான் இன்றைக்கி இவ்வளோ நீங்கள் பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க.
உங்கள்கிட்ட இந்த அல்லாஹ்வுடைய ஈமான் இல்லைன்னு தான் சொல்ல வரேன். அந்த ஈமானை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா நாங்கள் தெரியாத விஷயங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். தெரிஞ்ச இன்னும் எவ்வளவோ இருக்குது, தெரியாத எவ்வளோ இருக்குது, அதை நாங்கள் படிச்சுக்கொள்வோம். உங்கள் மூலமாக நிறைய விஷயம் படிக்கலாம். அன்புக்குரிய சகோ சகோதரிகளே, நாங்கள் நிறைய விஷயம் படிக்கிறோன்னா வாங்க என்னுடைய இந்த வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல விஷயம் பழகலாம். இன்றைக்கி நான் குர்ஆன், பைபிள், பகவத்கீதையெல்லாம் எல்லா இதையும் படிச்சுட்டு வரேன். எல்லா புத்தகமும் என் வீட்டில் இருக்குது. எல்லாம் எனக்கு கிஃப்ட் கொடுத்தது தான். எல்லாத்தையும் நான் தப்பு குறை சொல்லலை யாரையுமே. சில உறவுகள், இஸ்லாமிய உறவுகள் தொழுகையில் ஈடுபாடு இல்லாத ஒரு காரணம் தான் அவங்களோட பிரச்சனைக்கே காரணம். இன்றைக்கி எவ்வளோ சகோதர சகோதரியெல்லாம் பார்த்துட்டு வரேன், அவங்களோட வாழ்க்கையெல்லாம் வேறு திசையில் போகுது. அந்த மார்க்கத்தில் இதில் இல்லாமல் வேறு திசையில் போகிறாங்க. போதை பொருளுக்கு அடிமையாகி, பெண்களுக்கு அடிமையாகி, அந்த மாதிரி பல விஷயங்களில் ஈடுபடுறாங்க. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். இன்னொரு சகோதரனை ஏமாற்றினார். எனக்கு ஒரு அவசரத்துக்கு காசு தேவைப்பட்டது, அதை அவரே தாரேன்னாரு. அது போல் அவரை தேடி போனேன், அவர் அங்கங்கேயும் ஓடி ஒளிஞ்சார். இந்த மாதிரி வார்த்தைகளை யாருக்குமே கொடுத்துட்டு அதை கண்ணியப்படுத்துங்க. அதை குச்சப்படுத்துகிறாங்க அந்த வார்த்தைகள். வார்த்தைகள்னால இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ ஒரு அந்த வார்த்தையை நாங்கள் சரியாக அவங்களுக்கு கொடுத்த வார்த்தை நாங்கள் காப்பாற்றினா நிறைய எங்களுக்கு ஈமான்லாம் இருக்குது. இதே மாதிரி அன்புக்குள்ள இஸ்லாமியரே, உங்களோட இதுகளை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்க. இதே மாதிரி சமயத்துடைய மகிமை சொல்லிக் கொடுத்தேன், அவங்க யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஆனாலும் என்னுடைய பயணம் என்னுடைய மக்களுக்காக தொடரும். இஸ்லாம்னா எனக்கு ஒரு எனக்கு ஒரு பற்று. ஏன்னா அதிலே நிறைய விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் அந்த குர்ஆனில் அப்படியே இருக்குது. இதை தான் சொல்ல வர மக்களை, இதே மாதிரி எல்லாம் எல்லா புத்தகம் எல்லாம் படிங்க, எல்லாமே இருக்கும். ஓகே, பகவத்கீதையும் அப்படித்தான், டைரி இதுவும் அப்படித்தான். இது மாதிரி நீங்கள் எல்லாமே படிங்க, எல்லாமே தெரியும். ஓகே, நன்றி. இந்த பதிவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்க வேணும். ஓகே, நன்றி நன்றி மகத்தான் நன்றி.